ஐப்பசி மாத பலன்கள்ல பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு ஐப்பசி மாதம் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் உங்களுடைய ஆசைகள் ஓரளவு நிறைவேறக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. அதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் கடக ராசியில் உச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகிறாரு. ஒரு ராசி அதிபதி சாதாரண நல்லபடியாக இருந்தாலே நல்லது நடக்கும். அதில் உச்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உயர்வுகளை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில் ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் Rajayogam Dr. K. ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐப்பசி மாத பலன்கள்ல பார்த்துட்டு இருக்கோம் சார். அந்த வகையில மீன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மீனம் ராசியை பொறுத்தளவுக்கு ஐப்பசி மாதம் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் உங்களுடைய ஆசைகள் ஓரளவு நிறைவேறக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. அதற்கு பல்வேறு விதமான காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் கடக ராசியில் உச்சம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகிறாரு. ஒரு ராசி அதிபதி சாதாரண நல்லபடியாக இருந்தாலே நல்லது நடக்கும். அதில் உச்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உயர்வுகளை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அச்சம் இல்லாத செயல்பாடுகளை கொடுத்து அந்த விஷயத்தில் உச்சத்தை தொடக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பில் உங்களுடைய ராசி அதிபதி அமைகிறாரு. அதுவும் ராசி அதிபதி இருக்கிற நவ கிரகங்களிலேயே முழுமையான சுபராக இருக்கிறதுனால செழுமையான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு சேரக்கூடிய செல்வம், புகழ், அந்தஸ்து சம்மந்தப்பட்ட அனைத்துமே நேர்மையான வகையில் கிடைக்கக்கூடிய கூர்மையான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இது நாள் வரையில் உங்களுக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிற அமைப்பு இருந்தது இல்லையா? அந்த ஜென்மச்சனி அமைப்பை கூட ஐப்பசி மாதத்தில் அதாவது ஜென்மச்சனி அப்படிங்கிற அமைப்பு முழுவதுமாக விடுபடக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை சந்திக்கக்கூடிய, சுப விரயங்களை அதிகப்படுத்தக்கூடிய, ஆசைப்பட்ட ஒரு சில அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு சட்டென உயர்வை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தோடு வெகுமானத்தையும் கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டு பயணத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது.
8ஆம் இடத்துல புதன் சூரியன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால கெட்டு போனவங்க, நட்டத்தை சந்திச்சவங்க எல்லாம் கெட்டு போகாத நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். 6ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தது அப்படின்னா அதிர்ஷ்டகரமான நன்மை அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அந்த மாதிரி 6ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து கூட இந்த 5-6 மாதமாக நல்லது நடக்கல அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு இந்த மாதம் 6ஆம் இடத்து கேது பகவான் மிகப்பெரிய பேரும் புகழும் பெரும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக, அடுத்து மீண்டும் வரக்கூடிய ஜென்மச்சனி அப்படிங்கிற காலத்தை வன்மம் இல்லாமல் நம்ம கழிக்கக்கூடிய ஒரு மாதமாக, அதற்குண்டான வளங்களை கொடுக்கக்கூடிய நலங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் அமையப்போகுது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திருப்பணி நன்கொடை தரக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நன்கொடை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாம் ஆசைப்பட்டால் கூட வருமானம் வேணும் இல்லையா? அந்த வருமானங்கள் அதிக அளவு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. எல்லாவற்றுக்கும் மேலாக படித்து முடித்து உத்தியோகம் இல்லாமல் கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, இது நாள் வரையில் உத்தியோகம் கிடைக்கல அப்படின்னு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அதை விட கொஞ்சம் அதிக பங்கு பெருமைப்படக்கூடிய அளவுக்கு, சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு, மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும்.
ஓகே சார், நம்ம நேரடியாக நம்ம தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து ஒரு கேள்வி வச்சுருக்காங்க சார். குடும்பத்தில் பயங்கர சஞ்சலமாக இருக்குது, இந்த சனி தொடங்குனதுலேருந்தே ஒரே குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க சார். அவங்களுக்கான வழிபாடு முறை.
பொதுவாகவே ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருவதற்கு சனி பகவான் மட்டும் காரணம் இல்லை, சந்தேகம் ஒரு காரணமாக இருக்கும். சந்தேகம் இல்லாத குடும்பத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது தாண்டவமாடுங்கிற விஷயத்தை நம்ம நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறோம். ஒன்று இருந்தாலும் அந்த மாதிரி குடும்பத்தில் சரியான வருமானம் இல்லாமல் இருந்துன்னு வைங்களே, கொண்டாட்டப்பட வேண்டிய திருமண வாழ்க்கையில் திண்டாட்டம் அப்படிங்கிறது சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கொண்டாட்டம் இல்லாத திண்டாட்டத்தோடு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவு ஒளிமயமான வாழ்க்கை அமையணும், ஓரளவு வருமானம் வரணும். பெரிய பெரிய ஆசை அப்படிங்கிறத விட நியாயமான ஆசை மட்டும் நிறைவேறினா போதும், கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை அமைஞ்சா போதும்னு எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாகவே மீன ராசியை சேர்ந்தவங்க பொதுவாகவே சனீஸ்வர பகவானை வழிபாடு வச்சுக்கிறது நல்லது. குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபாடு வச்சுக்கிறது நல்லது. அதுவும் குச்சனூர் சனீஸ்வர பகவானை இந்த ஐப்பசி மாதத்தில் உச்சி பொழுதில் குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபாடு வச்சுக்கும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய அச்சத்திலிருந்து விடுபடக்கூடிய, உச்சத்தை நோக்கி பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்க முடியும் அப்படிங்கிறது ஐப்பசி மாதம், அதாவது துலா மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குண்டான மிகப்பெரிய சிறப்பாக மீனம் ராசிக்கு அமையும்.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும்.
அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.